சனாதனத்திற்கும் ஜனநாயகத்திற்கும் இடையே நடக்கும் நெடுங்கால யுத்தமே இந்திய வரலாறு. சுதந்திரமே ஜனநாயகம், சுதந்திரத்தை மறுப்பதே சனாதனம், சமத்துவமே.
நான் தொடர்ந்து மோதிரம் சின்னத்திலே நின்றதால் பல பேர் இன்னும் மோதிரம்தான் என்று நம்பிக்கொண்டிருக்கிறார்கள். அதை மாற்ற வேண்டும். அருமை தோழர் ராயநல்லூர் கண்ணன் அவர்களும் அதை இங்கே வலியுறுத்தி சொன்னார். மோதிரம் சின்னத்தை மக்கள் மத்தியிலே கடந்த இரண்டு மூன்று பொதுத் தேர்தல்களில் பதிய வைத்து விட்டோம். அதிலிருந்து மக்கள் மீண்டு வர வேண்டும். நல்ல வேளை இந்த தொகுதியில் மோதிரம் சின்னத்தில் யாரும் போட்டியிடவில்லை. ஆனால் பெல்ட் சின்னம் இருக்கும். அதை மோதிரம் என்று கருதி மக்கள் போன தேர்தலில் மூவாயிரத்துக்கும் மேற்பட்ட வாக்குகளை அளித்து விட்டார்கள் கடந்த நாடாளுமன்ற சட்டமன்ற பொதுத் தேர்தலிலே. எனவே சாதாரண மக்களிடத்திலே மறந்தும் நாம் மெத்தனமாக இருந்துவிடக் கூடாது. பானை சின்னம்தான், பானை சின்னம்தான் நமது சின்னம். திருமாவளவன் சின்னம் என்று சொல்வதை விட திமுக தலைமையிலான கூட்டணியின் சின்னம், திமுகவின் சின்னம், காங்கிரசின் சின்னம், இடதுசாரிகள் சிபிஐ, சிபிஐஎம் ஆகிய அந்த கட்சிகளின் ஆதரவு பெற்ற சின்னம் என்று தொடர்ந்து மா மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்ற கழகத்தின் ஆதரவு பெற்ற சின்னம், திராவிடர் கழகத்தின் ஆதரவு பெற்ற சின்னம், இந்திய யூனியன் முஸ்லீம் லீக், தேசிய லீக், மனிதநேய மக்கள் கட்சி, மனிதநேய ஜனநாயக கட்சி ஆகிய கட்சிகளின் சின்னம், தமிழக வாழ்வுரிமை கட்சியின் தலைவர் அன்பு சகோதரர் வேல்முருகன் அவர்களின் வாழ்த்துக்களை பெற்ற சின்னம் பானை சின்னம் என்று நம்முடைய தோழமை கட்சி தலைவர்களின் பெயரை சொல்லி, அந்த கட்சிகளின் பெயரை சொல்லி அவர்களின் சின்னம்தான் பானை சின்னம் என்பதை மக்களிடத்திலே கொண்டு போய் சேர்க்க வேண்டும். இது பிரச்சாரம். வாக்குப்பதிவு நாள் அன்றைக்கு காலையிலேயே முதல் நாளேயே மக்களிடத்திலே சொல்ல வேண்டும், நாளைக்கு ஒரு நாள் எந்த வேலை இருந்தாலும் வெளியே போகக்கூடாது, வாக்குப்பதிவு செய்துவிட்டு தான் போக வேண்டும் என்று நாம் போய் வேண்டுகோள் விடுக்க வேண்டும். அவர்கள் இல்லங்களில் போய் மறுபடியும் மறுபடியும் போய் நாம் கையெடுத்து கும்பிட்டு இந்த பிரச்சாரத்தை தொடர்ந்து செய்ய வேண்டும். வாக்குப்பதிவு நாள் அன்றைக்கு எங்கும் வெளியே போகக்கூடாது. ஓட்டு போட்டுவிட்டு நீங்கள் எங்கு வேண்டுமானாலும் செல்லுங்கள். இதை தொடர்ந்து சொல்ல வேண்டிய பொறுப்பு நமக்கு இருக்கு. ஏதோ பிரச்சாரம் பண்ணோம், ஒரு ஐயாயிரம் துண்டறிக்கை கொடுத்தோம், ஒரு இரநூறு சுவரொட்டி வெட்டினோம், ஒரு பத்து இடத்துல சின்னம் எழுதினோம், நாலு நாள் திருமாவளவன் பின்னால் சுற்றினோம், வேலை முடிஞ்சு போச்சு நினைக்கக்கூடாது. முதல்ல என் பின்னால் சுற்றுறதை நிறுத்துங்க. எவ்வளோ பெரிய கொம்பு முளைச்சவனாக இருந்தாலும் என் கூட வராது. கொம்பு முளைச்சவன் பூரா கீழே கிராமத்துக்கு போகணும். நீ மாவட்டமாக இருக்கலாம், மாநிலமாக இருக்கலாம், சும்மா என் பின்னால் வந்து என் தோளில் உரசிக்கிட்டு என் கூடவே வண்டியில் ஏறி மடி மேலே உட்காந்துக்கிட்டு இதல்ல தேர்தல் பணி. இந்த இருபது நாளைக்கு எவனும் என் கூட வரக்கூடாது. அறவாழிக்கும் சொல்கிறேன், செல்லப்பனுக்கும் சொல்கிறேன், மற்ற முன்னணி பொறுப்பாளர்கள் அத்தனை பேருக்கும் சொல்கிறேன், யாரும் என் கூட வரக்கூடாது. நான் தோழமை கட்சி தலைவர்களோடு ஓட்டு கேட்க போவேன். அவங்க தான் என் வண்டியில் உட்காரணும். சும்மா என் கூட வந்து ஃபேஸ்புக்கில் போட்டுக்கிட்டு உட்காந்துக்கிறது பேர் இல்லை தேர்தல் பணி. அதெல்லாம் ஏப்ரல் பதினெட்டாம் தேதி பிறகு, மே இருபத்தி மூணாம் தேதி பிறகு வச்சுக்கலாம். நீங்கள் தோல் மேலே ஏறி உட்காந்துங்க, கழுத்து மேலே ஏறி உட்காந்துங்க, தொடை மேலே ஏறி உட்காந்துங்க, என்ன வேணாலும் பண்ணுங்க. நாளையிலிருந்து யாரும் என் பின்னால் வர வந்தால் நான் செவில் அரைஞ்சிருவேன். ஆத்திரமாக தான் நான் சொல்கிறேன். அது அல்ல வேலை. கட்சி பணி வேறு, தேர்தல் பணி வேறு. கட்சி பணி வேறு, தேர்தல் பணி வேறு. ஓடு, உன் பகுதிக்கு போ, மக்களை போய் பாரு. நீ குடியிருக்கிற வீட்டில் உன் உன் தெருவில் மக்களுக்கு முதல்ல தெரியுமான்னு கேளு. ஒவ்வொரு வீட்லையும் ஏற்கனவே சின்ன வரையப்பட்டாலும் பக்கத்தில் சின்னத்தை வரை வரை.
சனாதனத்திற்கும் ஜனநாயகத்திற்கும் இடையே நடக்கும் நெடுங்கால யுத்தமே இந்திய வரலாறு. சுதந்திரமே ஜனநாயகம், சுதந்திரத்தை மறுப்பதே சனாதனம்.